உடன் பேசும் பொழுது நானும் என்னை ஒரு மாணவியாகவே கருதி கொள்கிறேன். அரிது அரிது மானிட பிறப்பாய் பிறப்பதே அரிது, அதை விட அரிது அரிது பெண் மக்களாக பிறப்பதே. அருமையான மாணவ செல்வங்கள், தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கும் எனது அருமை செல்வங்கள், ஒரு சில அருமையான கருத்துக்களை வாழ்க்கைக்கு முன் உதாரணமாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்பி ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துரைக்க வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கு எல்லாம் முதன்மையான எழுத்து அகரம். அதே போல் உலகில் உள்ள உயிர்களுக்கு அத்துணைக்கும் முதன்மையானவன் ஆதி பகவன் இறைவன். ஐயன் வள்ளுவர் சொல்லுவாரு, எங்கேயுமே கடவுளை பற்றியோ தமிழை பற்றியோ சொல்லல, ஆனா நமக்கு மேல ஒரு உயிர் கடவுள் இருக்கிறார், ஒரு பரம்பொருள் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு உணர்வு நம்மளுக்கு நம்ம மதத்தை சார்ந்து, நாம் இனத்தால் மொழியால் மதத்தால் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாம் ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டோம்னா அன்பு நிலைத்திருக்கும். அந்த கடவுளே நீ கும்பிடுற பாத்தியா, அந்த கடவுளே உனக்கு முதன்மையானவர் அப்படின்னு நம்ம எப்பயுமே நினைச்சோம். நம்ம வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும். நம்ம அத்தனை குறளையும் படிக்க வேண்டியதில்லை, டெய்லி ஒரு குறள், தினமும் ஒரு குறள். ஐயா சொன்னாரே, பள்ளி அளவுல நம்மளுக்கு ஒரு மனப்பாட பாட்டுன்னு சொல்லிடுவோம். அந்த மனப்பாடம்னு நம்ம சொல்லிட்டாலே நம்மளுக்கு புரியாது. ஐயோ இது மனப்பாட பாட்டாமே, இந்த திருக்குறள் மனப்பாட பாட்டாமே. கட்டாயம் அதெல்லாம் கடந்து வந்தவங்க நீங்க. 20 குறள் கொடுத்து 2 மார்க் கேட்பாங்க. அப்ப நம்ம அவசர காலகட்டத்துல படிச்சுட்டு வந்திருப்போம். இப்ப அந்த ஒவ்வொரு குறளுமே அந்த 1.75 அடி இருக்கு பாத்தியா, அற்புதமான அடிகள், வாழ்க்கைக்கு தேவையான அடிகள். என்ற வளம் இல்லை இந்த திருநாட்டில், குறிப்பா இந்த தமிழ்நாட்டில் என்ன இல்லை, 1.75 அடியில வாழ்க்கையே அடங்கியிருக்கு. அது மட்டுமா, கல்லணையை பாருங்க, எந்த ஒரு இன்ஜினியராலும் கட்ட முடியலன்றாங்க, அவ்வளோ அற்புதமான கல்லணை. பிரகதீஸ்வரன் கோயிலை பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையான கோயில், அத்துணை வளங்களுமே கொட்டி கிடக்குது. அதுல கால ஓட்டத்துல நம்மளும் ஓடிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், அந்த அற்புதமான அந்த நிழல் உலகம், அந்த சோலை பூ, இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியும். டெய்லி ஒண்ணு படிங்க. அன்பும் அறனும் உடைதானின் இல்வாழ்க்கை பண்பு பயனும் தரும்.
ஏமா எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கறதுக்கும், ஏப்பா எப்படிமா இருக்கிற கேட்கறதுக்கும் பொருள் வேறுபடுது. அந்த அன்பான வார்த்தை கேட்கிறோம் பாத்தியா, அந்த அன்பை எங்க நம்ம உயிர்களோடு பகிர்ந்து கொள்றோமோ அதுக்கு ஈடு இணையே இருக்காது. உனக்கு உடல்நிலை சரியில்லை, உன்னுடைய நண்பர்கள் வர்றாங்க, உன்னுடைய தோழிகள் வர்றாங்க, என்னம்மா எப்படி இருக்கிறேன்னு கேட்டான்னா அத்தனை என்ன ஆகும், அப்படியே அருவி மாதிரி கொட்டிடுவோம். நம்ம மனக்கவலையெல்லாம் போயிடும். அந்த அன்பு வேணும். அந்த இல்வாழ்க்கை சிறக்கணும், பாசம் அன்பு நேசம் மிகுதியா இருக்கணும்னு நாம் எப்படி இருக்கணும்? உலக உயிர்களோடு அன்பு கொள்ள வேண்டும். அந்த அன்புன்ற வார்த்தைக்கு அத்தனை பேரும் அடிமை. அன்புக்கு நிகர் என்னது யாரையுமே சொல்ல முடியாது. வாழ்க்கைக்கு நம்மளுக்கு தேவை எதை வேணாலும் எப்ப வேணாலும் சம்பாதிச்சிடலாம். அந்த அன்புன்னு உங்ககிட்ட இருந்திருந்தா வாழ்க்கையில நிதானமா படியில ஏறுவ, தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பே இருக்காது. அத்துணை மதங்களுமே அன்பை பற்றி தான் சொல்லுது. ஐயன் தான் அழகா திருக்குறளை சொல்லிட்டாரு. உன் வாழ்க்கை சிறக்கணும்னா நீ உலக உயிர்களோட அன்பா இருப்பா. அன்புதான் மெயின். நிலைத்திருக்கணும்னா அன்பு வேணும். இந்த கலையரங்கத்தை விட்டு நீ கடந்து போறப்ப அந்த தோழிகள்லாம் கை கோர்த்து அன்பா போவீங்கல்ல, அதுக்கு விலை மதிப்பு சொல்ல முடியுமா? விலை மதிப்பு சொல்ல முடியுமா? வெண்கல பானையில வெங்கச்சாங்கல்ல போடுற மாதிரி இந்த பேருந்து வர்றப்ப அப்படியே சிரிச்சுக்கிட்டு அளவலாவி உலாவிக்கிட்டு நீ நண்பர்களோடு தோழிகளோடு பேசிட்டு போறியே, அந்த அன்புக்கு ஈடாகுமா? எங்க அன்பு அதிகமா இருக்கோ, பாசம் நேசம் இருக்கோ, அங்க தவறுகள் இருக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம வாழ்க்கையில ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி அந்த அன்பு உலக உயிர்களுக்கு கட்டாயம் வேணும். மறவர்க்க மாசற்ற கேண்மை, துறவர்க்க துன்பத்திற்குள்பார் நட்பு. நீ எந்த சூழ்நிலையிலும் உண்மையான தூய்மையான உள்ளம் உடையவர்கள் நட்பை நீ வெறுத்துறாத, ஒதுக்கிறாத. நீ எதை வேணா எழுந்து வாங்கிடலாம். ஆனா உண்மையான நட்பை, அந்த உண்மையான அன்பு உள்ளவங்களை நீ வெறுத்தா திருப்பி பெற முடியாது. அது நம்ம ஒரு தடவை விட்டு போச்சுன்னா நம்ம போய்கிட்டே இருப்போம். எப்பொருள்.